ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. திரிஞானம் பாகம் இரண்டு, அத்தியாயம் நான்கு, விளக்க உரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்னை சாரதை உணர்த்திய அதி அற்புத ஞானமானது ஒவ்வொரு அத்தியாயத்திலும் மிளிர்கின்றது. நான்காம் அத்தியாயம் உரைக்கும் அதி உன்னத கருத்துக்களை அறிந்திடுங்கள். ஒன்று. இறைவனின் படைப்பு எனப்படும் ஆத்ம கருக்கள் யாவும் உச்சமான பாதரச ஆற்றலை உடையவை. அவை பூமியில் அழிவுறலாகாது எனும் காரணத்தினால் நிர்மல அணுவினை படைத்து அதனுள் நிலைநிறுத்தியே மானுட ஆன்மாவினை உருவாக்கி பூமிக்கு அனுப்புகின்றார் இறைவன் என்று உணர வேண்டும். இரண்டு. உருவான ஓர் நிர்மல அணு முழுமையான வெற்றிடத்தினை கொண்டிருக்கும். அதன் மையத்தில் தாயின் கருவறையில் வீற்றுள்ள சிசுவினை போன்றே ஆத்ம கருவானது வீற்றிருக்கும். மூன்று. ஆத்ம கரு எனப்படும் பாதரசத் துகளினை ஏற்றுள்ள நிர்மல அணுவானது தனக்கு அரணாக நான்கு நிர்மல அணுக்களை உருவாக்கி நான்கு திசைகளிலும் நிலை நிறுத்திடும். நான்கு. ஒற்றை அணு எனப்படும் உயிர் அணுவானது கபால வாயிலினின்று ஈர்த்து அருளும் இறை ஒளியினை மைய நிர்மல அணுவானது ஒரு நாழிகை நேரத்திற்கு ஏற்று முதன்மையாய் சேமிக்கும். ஐந்து. தன்னை சூழ்ந்து நான்கு திசைகளிலும் உள்ள நிர்மல அணுவிற்கும் இறை ஒளியினை பகிர்ந்திடும்.
ஆறு. சத்தியயுக ஞான அணுக்கள் யாவும் சிறைப்படாத நிலையில் வீற்றிருக்கும். அவை ஒவ்வொன்றும் ஐந்து நிர்மல அணுக்களுக்கும் ஆற்றல்களை ஈர்த்து அருளிடும். ஏழு. உயிர் அணுவானது ஒவ்வொரு ஆத்ம கருவிற்கும் இறை ஒளியினை தொடர் செயலாய் ஐந்து நாழிகைகள் நேரம் ஈர்த்து அருளிடும். எட்டு. சத்தியயுக ஞான அணுக்கள் யாவும் சிறைப்படாத நிலையில் வீற்றிருப்பதினால் அதிக அளவு வெற்றிடங்களை கொண்டிருக்கும். எனில் உயிர் அணு ஈர்த்து அருளுகின்ற இறை ஒளி எனும் சக்தியினை பூரணமாய் சேமிக்கும். ஒன்பது. ஒரு நாழிகை நேரம் தனது கொள்ளளவு முழுவதும் இறை ஒளியினை ஊதா வர்ண ஒளிக்கற்றைகளாக சேமிக்கும் மைய நிர்மல அணு தொடர்கின்ற நாழிகைகளில் தன்னை சூழ்ந்து நிலைக்கும் நான்கு நிர்மல அணுக்களிலும் இறை ஒளியினை சேமிக்கும். பத்து. முதலில் சற்றே தாழ்ந்துள்ள கிழக்கு திசையில் இணைந்திருக்கும் நிர்மல அணுவின் வெற்றிடத்தினில் மைய நிர்மல அணுவானது இறை ஒளியினை சேமிக்கும். பின்னர் தெற்கு திசை நிர்மல அணுவினில் சேமிக்கும். தொடர்ந்து மேற்கு மற்றும் இறுதியில் வடக்கு திசையிலுள்ள நிர்மல அணுவினிடம் தான் பெறுகின்ற அதீத இறை ஒளியினை சேமித்திடும். பதினொன்று. ஆத்மக்கரு எனும் பாதரசத் துகளை ஏந்தியுள்ள மையத்தில் வீற்றுள்ள நிர்மல அணுவிற்கு நான்கு திசைகளிலும் நான்கு வாயில்கள் உண்டு. அவையே ஓர் ஆலயம் போன்று காணப்படும். பனிரண்டு. ஐந்து நாழிகைகள் நேரம் வரை விடியலின் முற்பொழுதுகளில் சேமிக்கப்படும் இறை ஒளி என்பது பதினைந்து நாழிகை நேரம் வரையே பாதுகாக்கப்படும். பின்னர் அவை ஆன்ம ஒளியாக திரிக்கப்பட்டு கீழிறங்கிவிடும். அற்புதமான இவ்வியக்கத்தினை உணர்வுகளால் ஏற்கக் கடவது. வாழ்த்துகின்றேன்.